ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் ஒரு சூப்பரான ஒரு மாசான ஒரு கேட்சை வந்து ஹர்திக் Pandiya அவர்கள் பிடிச்சிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மூன்றாவது ஒரு நாள் போட்டி முக்கியமான ஒரு போட்டி பார்த்தீங்கன்னாக்கா இன்று விளையாட்டு வராங்க. இந்த போட்டியில் வந்து மகேந்திர சிங் தோனி இல்லை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு தசைப்பிடிப்பு இருக்கிறதுனால அவரை வந்து டிராப் அவுட் பண்ணிட்டு தினேஷ் கார்த்திக் உள்ளே வந்திருக்காரு. இதே போன்று பார்த்தீங்கன்னா விஜய் சங்கருக்கு பதிலாக இன்னைக்கு ஹர்திக் Pandiya அவர்கள் உள்ளே வந்திருந்தாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் செம மாசான ஒரு கேட்சை பிடிச்சிருக்காருன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூசிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணியோடைய காலின் மன்றோட விக்கெட்டை இழந்தது. அதுக்கப்புறம் கப்திலோட விக்கெட்டையும் இழந்தது. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணியோடைய கேப்டனான கேன் வில்லியம்சன் வந்து ஒரு சூப்பரான ஸ்டாண்டிங்கான இன்னிங்ஸை வந்து டெய்லர் கூட கொடுத்துட்டு இருந்தார். அவர் 28 ரன்கள் அடிச்சிட்டு இருக்கும்போது ஷகாலோட பந்து வீச்சில் வந்து 4 அடிக்கலாம் முயற்சி செஞ்சிருப்பாரு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் இருந்த ஹார்திக் Pandiya வந்து டைவ் அடிச்சு ஒரு சூப்பரான ஒரு மாசான ஒரு கேட்சை வந்து பிடிச்சிருப்பாரு. இதன் மூலியமாக கேன் வில்லியம்சன் விக்கெட்டை வந்து Chahal அவர்கள் எடுத்திருப்பாரு. இது வந்து முக்கியமான விக்கெட்டாகவும் பார்க்கப்படுது. இந்த விக்கெட்டுக்கு பிறகு சோசியல் மீடியாவில் இவருக்கு வந்து நிறையவே வந்து லைக்ஸ்கள் வந்துட்டு இருக்குன்னே சொல்ல முடியும் ஹார்திக் Pandiya. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கேட்ச் அவர் பிடிச்சிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஹார்திக் Pandiya வோட கேட்ச் நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல.